அஸ்ஸலாமு அலைக்கும் பிரிய சகோதரர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். தாம்பத்திய ஜீவிதத்தில் அரீரிக பந்தத்தில் பாலிக்க வேண்டிய மரியாதைகள். ரசூல் நமக்கு இதை பற்றி வெளிப்படையாக பயிற்றுவித்துள்ளார். இதிலிருந்து மூன்று முக்கிய மரியாதைகளை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இந்த மரியாதைகளை பாலிப்பது நமது ஜீவிதத்திற்கும் சந்ததிகளுக்கும் அனுகிரகமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது மரியாதை, ஆரீரிக பந்தத்திற்கு முன்பு பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். ரசூல் கற்பித்துள்ளார், எந்த ஒரு நல்ல செயலையும் பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்று. இதன் முக்கியத்துவம் என்ன? பிஸ்மி சொல்லாமல் பந்தப்படுத்தால் ஐத்தான் அங்கு செல்வாக்கு செலுத்துவதற்கு இடம் கிடைக்கும். ரசூல் கூறினார், பிஸ்மி சொல்லாமல் ஒரு தம்பதியர் பந்தப்படுத்தால் ஐத்தான் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளலாம். இதன் பலனாக சில சந்ததிகளுக்கு ஐத்தானின் சுபாவம் காண்பிக்கும் சாத்தியம் உண்டாகலாம். ஆதலால் பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிப்பது நமது சந்ததிகளின் நன்மைக்கும் அல்லாஹ்வின் அனுகிரகத்திற்கும் வழியொருக்கும். இரண்டாவது மரியாதை, ஆரீரிக பந்தத்திற்கு முன்பு ரசூல் கற்பித்த ஒரு பிரத்யேக துவாவை சொல்ல வேண்டும். இந்த துவா இதுவாகும்: அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான் மா ரசக்தனா எத்தடிட்டி. அதாவது, அல்லாஹ்வே, எங்களை ஐத்தானிலிருந்து அகற்றுவாயாக, மேலும் எங்களுக்கு நீ நல்கும் சந்ததியை ஐத்தானிலிருந்து அகற்றுவாயாக. இந்த துவாவை சொல்வதன் மூலம் நமது பந்தம் அல்லாஹ்வின் பாதுகாப்பின் கீழ் இருக்கும். ஐத்தானின் தீமையும் தோஷமும் நமது ஜீவிதத்திலிருந்தும் சந்ததிகளிலிருந்தும் அகற்றப்படும். ரசூல் இந்த துவாவின் மகத்துவத்தை விளக்கியுள்ளார். ஆதலால் இதை மறக்காமல் சொல்ல முயற்சிக்க வேண்டும். மூன்றாவது காரியம், தம்பதியர் பரஸ்பரம் ஔரத்து, அதாவது நிர்வாணம் காணாமல் இருக்க கவனிக்க வேண்டும். ரசூல் கற்பித்த மரியாதையாகும் இது. அரீரிக பந்தம் ஒரு தனிப்பட்ட மற்றும் பவித்திரமான நிமிடமாகும். ஆதலால் ஹயா லஜ்ஜை நிலைநிறுத்தப்பட வேண்டியது அவசியமாகும். சிலர் கேட்கலாம், பாரியாவும் பர்த்தாவும் இடையே இந்த மறைப்பு எதற்கு என்று. ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் நம்மை மரியாதையுடன் நடந்து கொள்ள கற்பிக்கின்றன. இந்த மரியாதையை பாலிப்பது ஈமானின் பாகமாகும். நமது பந்தத்திற்கு அல்லாஹ்வின் பிரகத்தை நல்கும்.